நெல்லிக்காய் பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, அவுரி பொடி, இது வந்து மருதாணி பொடி. இப்போ வந்து நெல்லிக்காய் பொடி வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி பொடி வந்து ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவுரி பொடி, அவுரி பொடி பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா அதுதான் கருமை கொடுக்கக்கூடியது. அதனால் அவுரி பொடி ரெண்டு ஸ்பூன். கரிசலாங்கண்ணி பொடி இது இது வந்து ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு இயற்கையான ஒரு ஹேர் டையை தான் ரெடி பண்ணுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. அதை வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி தண்ணி வந்து நல்லா ஹ ஹீட் பண்ணி தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கோல்டு வாட்டர் ஊற்ற வேணாம், ஹாட் வாட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டரை ஆட் பண்ணுங்கள். ஹாட் வாட்டர் ஆட் பண்ணும் போதே பபுள்ஸ் வந்துடும். அதுலேயே நல்லா கிண்டுங்க. அதிலே கிண்டிட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஃப்ளேம் வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஆனில் வச்சுக்க வேணாம், சிம்லேயே இருக்கட்டும். நல்லா அதை மேஷ் பண்ணி விடுங்க, மேஷ் பண்ணி விடுங்க. தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம், தப்பு இல்லை. நம்ம ஹேரில் ஒட்டுற அளவுக்கு ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா ஒட்டாது. பாருங்கள், நல்லா மே இது பண்ணியாச்சு. நல்லா மை மாதிரி வந்துச்சா? ஓகே, my மாதிரி வந்துச்சா? நீங்கள் ஓகே, நல்லா மை மாதிரி வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, இதில் முக்கியமான ஒரு விஷயம், அன்னப்பேத்தின்னு ஒரு பவுட்ரு போடுறோம், பொடி போடுறோம். அது இன்னும் கருமையாக்கி கொடுக்கும். இதை கையில் எடுத்தோம்னா ரொம்ப கருப்பாயிரும். அதனால் ஸ்பூனில் எடுத்து போடுங்க. அன்னப்பேத்தி அது பேர். இது வந்து கருமையாக்குறதுக்கு இன்னொரு இன்க்ரீடியன்ட்ஸ். எல்லாமே இயற்கையான மருத்துவம் தான். இதில் எதுவுமே சைடு எஃபெக்டாக எதுவுமே கிடையாது. நல்லா கருமையாகும்.
பாருங்கள் எவ்வளோ கருமையாகிடுச்சின்னு பாருங்களேன், எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே எடுத்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்க வேண்டியது தான், எடுத்து உபயோகப்படுத்த வேண்டியது தான்.
A few moments later.
இப்போ பாருங்கள், நாங்கள் ரொம்ப நேரம் வச்சுட்டு எடுத்தாச்சு. எடுத்து பார்த்ததில் பார்த்திங்கன்னா எவ்வளோ கெட்டியாக எப்படி இருக்குது பாருங்களேன். இதை அப்படியே நம்ம ப்ரெஷ்ஷில் எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதுதான். அப்ளை பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம வச்சுட்டு நல்லா ஃபேன் காற்றுல வச்சு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சிட வேண்டியதுதான். குளிச்சிட்டோம் அப்படின்னா ஷாம்புலாம் போட்டு குளிக்க வேணாம், நார்மலாகவே நல்ல வாட்டரில் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், என் முடியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஷைனிங்காக நல்லா கருமையாக இருக்குது பாருங்கள். ஆமாம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் மூலிகை தான், எந்த வித சைடு எஃபெக்ட் வராது. பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ வரும், பார்த்து லைக் பண்ணுங்கள். Thank you.